Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ கேட்டுக்கொண்டிருக்கின்றாய் என்றால் சர்வ நிச்சயமாக இது உனக்கானதுதான். நான் உன்னோடு தான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். இறுதி வரை கேள். இந்த செய்தி உனக்கு என்ன கோபமாக பார்க்காதே. நான் சொன்னால் செய்வேன், உனக்கே தெரியும். உனக்கே பலமுறை நான் உணர்த்திருக்கின்றேன். ஆனாலும் உனக்கு என்மேல் கோபம் வருகிறது அடிக்கடி. உன் வாழ்க்கை புத்தகத்தை எழுதியவன் நான் தான். அதில் என்ன உள்ளது அப்படித்தான் நடக்கும். நான் எழுதி இருக்கும் அழகை பார். அதில் இருக்கும் தட்டுகளை தப்புகளை பார்த்து மட்டும் நீ பார்த்து கொண்டிருக்கின்றாய். அதில் எழுதியிருக்கும் அழகை உன் வாழ்க்கையிலும் அழகு உள்ளது. ஆனால் நீ தவறை மட்டும்தான் பார்க்கிறாய் குழந்தையே. உன் வாழ்க்கை கண்ணீர், உன் வாழ்க்கை தண்ணீர் பட்டவுடன் கரையும் எழுத்துக்களாக இருக்கக்கூடாது என்று தான் நான் ஆசைப்படுகின்றேன். நீ கஷ்டத்தால் வாடிப்போய் இருக்கின்றாய். உன் வாழ்க்கை எழுதியவன் நான் தானே. எனக்கு எல்லாம் தெரியும். இதுவரைக்கும் நீ எந்த தவறும் செய்யவில்லை. நீ வாழ்க்கையில் பார்த்ததெல்லாம் கஷ்டம் மட்டும்தான். உன் வாழ்க்கையில் பாதி பக்கத்தை நான் பார்த்திருக்கின்றேன், மீதி பக்கத்தை பார்க்கவில்லை. பார்த்தால் சந்தோஷத்தின் உச்சிக்கே நீ போய்விடுவாய். இனி உனக்கு அடுத்த நல்ல பக்கம் தொடங்கப் போகிறது. இதுவரைக்கும் நீ பார்த்த கஷ்டங்களை வைத்து எப்படி வாழலாம் என்று நீ கற்றுக்கொண்டாய். இனி கண்ணீரை தண்ணீரை ஊற்றினாலும் நீ அழியாத எழுத்து போல நன்றாக இருப்பாய். உனக்கு சுபம் உண்டாகும். எனது வாக்கு உனக்கு நிச்சயமாக பலித்தே தீரும். நான் அளிக்கும் வாக்கு நிச்சயமாக பலித்து கொண்டே இருக்கும். என் என்னுடைய பக்தர்களுக்கு நான் அருள் பாலிக்கும் இடத்திலிருந்தே உனக்கான அனைத்து வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றி தருகின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.